ஐயன் திருவள்ளுவருக்கு பணிவார்ந்த வணக்கம். திருக்குறளில் சில உரை நூல்களில் ஒன்றுக்கொன்று முரண்பாடான உரை உரை நூல்களின் கருத்துக்கள் உள்ளது. அதில் இப்பொழுது ஒன்று எடுத்துக்காட்டாக, அன்றறிவான் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இன்று செய்வோம் நாளை செய்வோம் என்று நினைத்து பார்க்காமல் தர்மம் செய்ய வேண்டும், அதுவே உன் உயிருக்கு உறுதுணையாக வரக்கூடியது என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்லியுள்ளார். இதற்கு ஒப்புமையாக மற்றொரு குறளில் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீரபிற என்ற குறளுக்கு அன மனதில் குற்றமில்லாமல் இருக்க வேண்டும், அப்படியே செயலிலும் குற்றமில்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் செய்யும் தர்மம் ஆக்கம் தரும். அப்படி அல்லாத குற்றங்களை உடைய செயல்களை உடையவர்கள் செய்யும் தர்மங்கள் அனைத்தும் நீத்து போய்விடும் என்பது திருக்குறளின் சரியான பொருளாகும். ஆனால் சில உரையாசிரியர்கள் முரணம்படா முரண்பாடாக மனதில் குற்றமில்லாமல் இருந்தால் போதும், தர்மம் செய்ய தேவையில்லை என்று எழுதியிருக்கார்கள். ஒன்று இன்றைக்கு நாளைக்கு நினைத்து பார்க்காம தர்மம் செய்யணும்னு சொன்ன வள்ளுவ பெருந்தகை தர்மம் செய்ய தேவையில்லை என்று கூறியிருக்க வாய்ப்பு இல்லை. இது சரியான அப்புறம் அடுத்து அதை பார்த்து பண்ணிக்கலாம். இது வரைக்கும் போதும்.
நீங்கள் பேச வேணாம், நீங்கள் பே கண்டினியூ பண்ணு.